உங்கள் எதிரிகளுக்கு நீங்கள் செய்வினை வைப்பதற்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இல்லாமல் செய்ய மாட்டீங்க. ஏன் செய்வினை வந்து நீங்கள் மாந்திரீக வழியில் மாந்திரீகர்கிட்ட வந்து தான் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. என்னவென்றால், இப்போ நீங்கள் உங்கள் எதிரியை வந்து நேரடியாக கெட்ட வார்த்தைகளால் சொல்லி தாக்கினாலோ, அல்லது மண்ணை வாரி தூவி போட்டாலோ, அல்லது ஒரு சக்தி வாய்ந்த கோயிலில் காசை வெட்டி போட்டாலுமே அவர்களுக்கு துன்பம் போய் சேரும். ஆனால் அடுத்த நொடியில் திரும்ப அதே துன்பத்தை நீங்களும் பெறுவீர்கள். அதனால தான் நீங்கள் உங்கள் எதிரிகளை மாந்திரீக வழியில் பொறுமையாக செய்வினை மூலமாக தாக்கலாம், எந்த விதமான பின் விளைவுகளும் இல்லாமல். அதுவும் இங்கு காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் கேரள மாந்திரீகமான பரம்பரையாக செய்து வரும் நாங்கள் சிவன் மாந்திரிகத்தில் உங்களுக்கு தீர்வுகளை கொடுத்து வருகிறோம், எந்த விதமான பின் விளைவுகளும் இல்லாமல். அதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபோன் மூலியமாகவும் பெற்றுக்கொள்ளலாம் அல்லது நேரில் வந்தும் பெற்றுக்கொள்ளலாம். இதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.